யாருமே பண்ண முடியாதுங்கிறதா உண்மை. சரி, இப்போ இந்த உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ந்ததை பத்தி ஒரு சிம்பிளா ஒரு ஒரு கிளான்ஸ் வந்து அப்படியே பார்த்துடலாம். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலுல mohammed பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு தாவா வந்து இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது உஸ்மானிய கிலாஃபத்துக்கு கீழே இருந்த அந்த பகுதியில் ஹிஜாஸில் இருந்த தீமைகளை எதிர்த்து, இந்த அனாச்சாரங்கள் பிதத்துகள் இதெல்லாம் எதிர்த்து தாவா வந்து பிரச்சாரம் செய்யறாங்க. ஸோ மக்களுக்கு வந்து எதிராக, அதாவது இந்த தீமைகளுக்கு எதிராக தாவா செஞ்சா என்ன கிடைக்கும்? அடி உதை இந்த மாதிரியான அந்த ஒரு இது கிடைக்கும். அது தாவாவுக்கு வந்து அடைக்கலம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து ஒரு மன்னர், அந்த பகுதியில் இருந்த ஒரு ஆட்சியாளர், அவர் யார் அப்படின்னா mohammed பின் சவுத். இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் வந்து இவருக்கு அடைக்கலம் கொடுத்து உங்களுடைய தாவாவுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், நாம வந்து அடைக்கலம் கொடுக்குறேன்னு அவர் கீழே வர்றாரு. அப்போ இவர்களுடைய ஒரு கூட்டணி வந்து ஏற்படுது. இந்த கூட்டணி தான் வந்து சவுதி வஹாபி கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும் அந்த கர்ணு ஷைத்தானுடைய அந்த வேலையை வந்து இவங்க செய்யல. உஸ்மானிய கிலாஃபத்தை வந்து இவங்க உடைக்கிற அந்த பணி வந்து இவங்க செய்யல. இவர்கள் அந்த பாவத்தில் இவங்களுக்கு பங்கு கிடையாதுங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா வஹாபி அதாவது இந்த மாதிரி கூட்டணி செஞ்சாங்கன்னு உடனே mohammed பின் அப்துல் வஹாப் கெட்டவரான்னு சொல்லி போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம மதுஹபுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எடுத்து சொல்லும்போது என்ன பண்ணிடுறாங்க, அபு ஹனீஃபா கெட்டவரான்னு சொல்லி போயிடுவாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நீங்க திட்டுறீங்கம்பாங்க. அதே மாதிரி வந்து அவுலியாக்கள் இடத்துல போய் நீங்க துவா கேட்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அவுலியாக்களை திட்டுறாங்கம்பாங்க. மௌலூது சம்பந்தமா விமர்சனம் வைக்கும் போது என்ன சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழக்கூடாதுங்கிறாங்கம்பாங்க. ஸோ இது மாதிரி பிளேட்டை மாத்தி விடுற அந்த வேலையை வந்து செய்யாதீங்க. நாம யாரை குறிப்பிடுறோங்கிறத நீங்க வந்து தெளிவா பண்ணுங்க. அதாவது நாம சொல்றது என்ன அப்படின்னா, இவங்களை குறிக்காது. mohammed பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி இருக்காங்களா, அவங்க தௌஹீதை போதிக்க வந்தாங்க, அவங்க தௌஹீதை போதிச்சாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க செய்யப்பட வேண்டிய வேலை அது நல்ல வேலைங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தர்கா வழிபாடுகள் இது மாதிரியான அனாச்சாரங்கள்ல இருந்து முஸ்லிம்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற அந்த நல்ல வேலையை அவங்க செஞ்சாங்க. அப்போ இவர்கள் வந்து இவங்க ரெண்டு பேர் கொண்ட ஒரு கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்து வருது. இந்த காலகட்டம் ஸ்மூத்தா போகுது, இதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ இன்னைக்கு இந்த சவுதி கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா மூன்றாவது சவுதி அரசாங்கம்னு தான் சொல்லுவாங்க. அதாவது முதல் சவுதி அரசாங்கம், ரெண்டாவது சவுதி அரசாங்கம், மூன்றாவது சவுதி அரசாங்கம். நல்லா கவனிங்க. முதல் சவுதி அரசாங்கம்ங்கிற காலகட்டம் வந்து இது தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா mohammed பின் அப்துல் வஹாபும் மன்னர் சவுதுடைய அந்த mohammed பின் சவுத் அவங்களும், இவங்களும் மன்னராட்சி முறையை தான் அவங்களும் கொண்டு வந்தாங்க. ஆனாலும் கிலாஃபத்தை அவங்க டிக்ளேர் பண்ணல. ஏன்னா கலீஃபா அவங்களே இருந்துட்டு போறாங்க, இந்த பகுதிக்கு நம்ம ஆட்சியாளர்னாங்க, அந்த மாதிரி தான் அவங்க இருந்துட்டு போனாங்க. இப்போ இவங்க என்னன்னா உஸ்மானிய கிலாஃபத்துக்கு கீழேயே தனியா இயங்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் இவங்க. ஏன்னா இந்த கொள்கை பிரச்சனை இருந்ததுனால இவங்க என்ன பண்ணாங்க, அந்த கிலாஃபத்துக்கு கீழே இவங்க வரல. இந்த ஆட்சி இவங்க அமைச்சாங்க இல்லையா, அந்த ஆட்சிக்கு வந்து ஒரு அந்த அந்த நாட்டுக்கு வந்து ஒரு பேர் இருந்தது. அது என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா அந்த நாட்டோட பேர் எமிரேட்ஸ் ஆஃப் திரியா அப்படிம்பாங்க. திரியாவுடைய அரசாங்கம், திரியா அப்படிங்கிற அந்த பகுதியுடைய அரசாங்கம். அப்ப திரியாங்கிற அந்த ஊரை மையமா வச்சு பண்ணாங்க. அதுவும் எதுக்குள்ள வருதுன்னா நஜிதுக்குள்ளதான் வந்தாலும், ஆனா அது டைரக்டா நஜிதை குறிக்காது. ஏன்னா நஜிதுங்கிறது ஹார்ட், சரியான ஒரு அது நஜிதுங்கிறது எக்ஸாக்டா அது ரியாதா குறிக்கும். அப்ப ரியாத் தான் அதோடைய தலைநகரமா இருந்துச்சு. ஆனா இவங்க திரியாவை மையமா வச்சு அந்த எமிரேட்ஸ் ஆஃப் திரியா அப்படிங்கிற அந்த ஆட்சி வந்து செஞ்சாங்க. இந்த ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா அதுவே முடிஞ்சிருச்சு. எப்ப முடிஞ்சிருச்சுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல வந்து இந்த கூட்டணி ஆட்சி வந்து முடியுது. இது ஏன் முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெரியவங்க ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணாங்கல்ல, mohammed பின் அப்துல் வஹாபும் mohammed பின் சவுதும், இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய பகுதியில் மட்டும்தான் சீர்திருத்தம் பண்ணாங்களே தவிர உஸ்மானிய கிலாஃபத்து கையில இருந்த பிரதேசங்கள்ல போய் அங்க போய் அவங்க சண்டை போடல, போர் தொடுக்கல. அதிலும் குறிப்பாக மக்கா மதீனா ஹரமுடைய ஹரமைன்களுடைய நிர்வாகம் இருக்குல்ல, அதை கைப்பற்றுவதற்கு இவர்கள் முயற்சி எடுக்கல. ஆனா பின்னாடி இருந்த தலைமுறையினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இதை வந்து ஒரு சீர்திருத்தமா பார்க்கல, தங்களுக்கு கிடைச்ச ஒரு ஆட்சியுடைய பதவி சொத்தா வந்து இவங்க பார்த்தாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய எல்லையை விரிவுபடுத்திக்கணும், இன்னும் ஹரமுடைய நிர்வாகம் கையில கிடைச்சா அதுல செல்வம் பெருகும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, ஹரம் மேலேயே அட்டாக் பண்ணி மக்கா மதீனா மேலேயே என்ன பண்றாங்க, அட்டாக் பண்ணிடுறாங்க. முதல்ல தாயிஃபை கைப்பற்றுறாங்க. தாயிஃப் வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் பக்கத்துல இருக்குல்ல, தாயிஃபை கைப்பற்றுறாங்க மக்காவுக்கு. அதுக்கப்புறம் மக்காவை கைப்பற்றுறாங்க, அதுக்கப்புறம் மதீனாவும் கைப்பற்றுறாங்க. இது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல இந்த பெரியவங்களுடைய அந்த மரணத்திற்கு அப்புறம் வர்ற அவர்களுடைய வாரிசுகள் தான் இந்த வேலையை செய்யறாங்க. சோ இந்த செயலை தான் நம்ம வந்து கண்டிக்கிறோம். ஏன்னா ஹரம் மேல அட்டாக் பண்ணலாமா கூட ஒரு முஸ்லீமுக்கு பேசிக்கா தெரியுமா இல்லையா? இப்ப ஹரம் மேல அட்டாக் பண்ணா அங்க யாரு, அங்க muslim ஆட்சியாளர் கண்ட்ரோல்ல ஹரம் இருக்கு. ஹரம் மேல படையெடுத்து நீங்க தாக்குதல் பண்ணலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே ஒரு நாளுடைய சிறிது நேரம் தான் போரிடுவதற்கு ALLAH அனுமதி கொடுத்திருக்காங்க. அதனால தான் ALLAH தடுக்கிறானும் கூட. ஏன்னா அந்த ஏன்னா அது ஹரமுடைய கான்செப்ட் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து உம்மத்துடைய ஒற்றுமையுடைய ஒரு அடையாளம் அது. அப்போ இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ரசூல்லாவே அதை தடுத்து வச்சிருக்காங்க. ALLAH எனக்கே அனுமதி கொடுக்கல, ஒரு நாள் தான் பர்மிஷன் கொடுத்தான், ஹரம்லக்கு சண்டை போட்டுறாதீங்கன்னாங்க. ஆனா ஹரம்ல போய் தாக்குதல் எடுத்து முஸ்லீம்களை கொல்றாங்க. அப்ப முஸ்லீம்களை கொல்லும் போது அப்போ இருந்த அந்த mohammed பின் அப்துல் வஹாபுடைய ரெண்டாவது மூணாவது வாரிசுகள் வந்துடுறாங்க. அப்ப அந்த வாரிசுகள் பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா, மனம் போன போக்குல ஃபத்வாக்கள் கொடுக்குறாங்க. அதுல கொடுக்கப்பட்ட ஒரு ஃபத்வா என்ன அப்படின்னா, இங்க இருக்கிறவங்க முஸ்லீமே கிடையாது, அவங்கள கொல்லலாம், இவங்க முஷ்ரிக்குகள், முஷ்ரிக்குகள் கையில தான் நீங்க ஹரமுடைய நிர்வாகம் இருக்கு. அப்போ தர்காவுக்கு போறவன் முஷ்ரிக்கு, அவனை கொன்னா கூட ALLAH உங்களுக்கு பாவம் வராதுன்னு சொல்லி புது ஃபத்வா அவனை இறக்குறாங்க. அதன் காரணமாக இந்த முஸ்லிம்களுடைய ரத்தம் மக்கா மதீனாவில் ஓட்டப்பட்டு மக்கா மதீனா அவங்க கையில வந்து போயிருது. இப்போ மக்கா மதீனா இவங்க கையில போன உடனே இந்த உஸ்மானிய கிலாஃபத்துடைய அந்த அமீர் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா நடவடிக்கை எடுக்கிறார். அப்போ வந்து அந்த நேரத்துல வந்து எகிப்துடைய ஆட்சியாளரா வந்து யார் இருக்கிறாங்க அப்படின்னா mohammed அலி அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அவரை அனுப்பி வந்து இவங்க போய் அவங்க வந்து பாருங்க ஹரமுடைய நிர்வாகம் கைவிட்டு போயிருச்சு, அதை வந்து அட்டாக் பண்ணி நீங்க மீட் எடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவரு போய் பல நாட்கள் அந்த போர் நடக்குது. இறுதியாக ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல ஹரம்களுடைய நிர்வாகம் மீண்டும் உஸ்மானிய கலீஃபாவுக்கு கீழே வருது. ஏன்னா கலீஃபா கீழே நிர்வாகம் இல்லைன்னா அது கலி கிலாஃபத்தை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா கலீஃபா தான் ஹஜ்ஜுக்கு லீட் பண்ணும், புரியுதுங்களா? ஹஜ்ஜுக்கு வந்து அவங்க தான் லீட் பண்ணும். ஹஜ்ஜுடைய வேலைகள் வந்து யாரு செய்யணும்? கலீஃபா தான் செய்யணும். ஹஜ்ஜுடைய தலைவர் யாரு? கலீஃபா. ஹஜ்ஜுடைய இமாமத்தே போயிடும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து மக்கா மேல அவர் எடுத்து அவர் போர் எடுத்து என்ன பண்றாரு, இவங்களை விரட்டி. ஏன்னா இவங்க பதிலுக்கு போர் எடுக்கிறது தப்பு சரியான்னு சொல்லி கேட்க முடியாது. இவங்க போர் எடுத்தது தான் தப்புன்னு சொல்லணுமே தவிர இதை மீட்கிறது வந்து கலீஃபாவுடைய கடமை. சோ அந்த அடிப்படையில் இவங்க வந்து என்ன பண்றாங்க, மீட் எடுத்து அந்த நிர்வாகத்தை கையில வச்சுக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல மறுபடியும் உஸ்மானிய கலீஃபத்துக்கு கீழே இந்த இது வருது. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் பிரிட்டன்கள் பிரிட்டிஷ்ல இருந்து இந்த அதாவது அந்த அந்த வெள்ளையர்கள் அந்த சிலுவை வீரர்கள் எல்லாம் போய் அவங்க வேற டைரக்ஷன்ல அவங்க வேற உருவத்துல அவங்க மாறிட்டாங்க. பல காலங்களில் கலந்தவொடனே அவங்க அப்டேட் ஆகிட்டே வராங்களே, அவங்க அப்படியே தங்களுடைய அந்த டெக்னாலஜி அவங்களுடைய அந்த கல்வியில தரத்துல அவங்களாம் அந்த புதுசாக துப்பாக்கிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு, புதுசாக வந்து வெடிகுண்டுகள் வந்து கண்டு கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. இப்போ போர் முறைகள்லாம் மாறிடுச்சு, அவங்க அப்டேட் ஆயிட்டாங்க. முஸ்லீம்களோட சண்டை போடுறது அவங்களும் அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க. அப்போ இவங்க வந்து பாக்குறாங்க, ஓ இந்த இடத்துல ஒரு கூட்டம் வந்து இருக்கு, தோற்கடிக்கப்படுதல் இந்த கூட்டணி, அதாவது mohammed பின் அப்துல் வஹாபுடைய அந்த குடும்பமும் சவுத் பின் mohammed பின் சவுதுடைய அந்த சவுது குடும்பமும் அந்த வஹாபி குடும்பமும் என்ன ஆகுது, இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலைவனத்திலேயே வந்து அவங்க போய் மறைஞ்சுக்கிறாங்க. அதாவது அவங்க பின்னாடி பின்னாடி அதாவது பின்ன பின்வாங்கி பின்வாங்கி என்ன போயிடுறாங்க, பாலைவன பகுதியில் அவங்க விரட்டி அடிக்கப்பட்டுறாங்க. அவங்க வந்து முற்றிலும் அழிக்கப்படல, ஒடுக்கப்பட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, முற்றிலும் அந்த கூட்டணி கொல்லப்படலை, ஒழிக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய தலைவர்கள் மட்டும் கூப்பிட்டு போட்டுறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய அந்த வாரிசுகள் அந்த இடத்துலயே இருக்காங்க. அவங்க சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்காங்க, இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சா நாம மறுபடியும் ஜெயிக்கலாம் அப்படின்னு. ஆனா இந்த பனிஷ்மெண்ட் பயங்கரமான பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க அவங்க ஆசைப்பட்டதுக்கு மிகப்பெரிய ஒரு விளைவை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. அப்ப இதை வந்து பிரிட்டன் வந்து பாக்குது, அப்சர்வ் பண்ணுது. அந்த பிரிட்டன் ஏன் பாக்குதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, பின்னாடி பிரிட்டன் தான் இந்த முன்னாடி நின்று இந்த ஜெருசலம் வந்து உஸ்மானிய கிலாஃபத் இருந்து வாங்குது. அப்போ இந்த கூட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல இவங்க வந்து ஓடினாங்க இல்லையா, இந்த கூட்டம் ஒரு எழுபது வருஷம் எண்பது வருஷம் பாத்தீங்க அப்படின்னா அங்கேயே இருந்து மறுபடியும் தங்களை வந்து பலப்படுத்திக்குது. தம் மறுபடியும் தங்களை வந்து கட்டமைச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல மறுபடியும் நஜிது பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரதேசத்தை பிடிச்சி அங்க ஒரு புது கவர்மெண்ட்டை கொண்டு வராங்க. ஒரு பாலைவன பிரதேசத்தை ஒரு கவர்மெண்ட் கொண்டு வராங்க. பாலைவனம்ங்கிறதுனால உஸ்மானிய கிலாஃபத்தை அது பெருசா ஒன்றும் சீரியஸா எடுத்துக்கல. இவங்க ஹரம்களையும் தாயிஃப் மாதிரியான நகரங்களையும் பிடிச்சாதான் அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்களே தவிர ஒரு ஓரத்துல ஒரு சின்ன ஒரு கிராம பகுதியை பிடிச்சிக்கிட்டா அது பெருசா ஒரு வேல்யூவும் இருக்காது. அதனால அதை கண்டுக்காமலே அவங்க விட்டுருவாங்க. ஸோ அப்படி மறுபடியும் ஒரு ஆட்சி வருது. அந்த ஆட்சி தான் இரண்டாவது சவுதி கவர்மெண்ட். நல்லா புரிஞ்சுங்க, அந்த ஆட்சி ரெண்டாவது சவுதி கவர்மெண்ட். இந்த கவர்மெண்டுடைய பேரு தான் நஜ்துடைய கவர்மெண்ட், எமிரேட்ஸ் ஆஃப் நஜ்து. இதைத்தான் நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஷைத்தானுடைய காலகட்டம்னு சொல்லி நாம சொல்றோம். ஏன்னா இவங்க பண்ண வேலை அந்த மாதிரி, பின்னாடி அந்த மாதிரியான வேலைகள் வந்து இவங்க செய்யறாங்க. அப்போ அதனுடைய தலைநகரமா இருந்தது திரியா கிடையாது, ரியாது. இப்போ இருக்கக்கூடிய ரியாத் இருக்கு இல்லையா, அதுதான் அதோடைய ஒரிஜினல் பேர் வந்து நஜ்து. அந்த காலத்துல இருந்த பேரு இது வந்து ஒரிஜினல் தலைநகரமா அது இருந்தது. இந்த பகுதியை மையமா வச்சு ஒரு குட்டி அரசாங்கம் என்ன ஆகி போச்சு, இப்போ உருவாயிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கு, உஸ்மானிய கிலாஃபத்துக்கு கீழே அந்த ஹரமுடைய நிர்வாகம் ஒரு பக்கம் இருக்கு. பிரிட்டன்ல வந்து சிலுவை வீரர்கள் கொண்ட கிறிஸ்தவர்களுடைய கூட்டம் ஒரு பக்கம் இருக்கு. ரஷ்யால வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் அவங்க தனியா அந்த பக்கம் போயிட்டாங்க. வாட்டிகன்ல வந்து ரோமர்கள், அதாவது கேத்தலிக் இருக்காங்க இல்லையா, கத்தோலிக்க பிரிவு இருக்கவங்க அவங்க அங்க செட்டில் ஆயிட்டாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல இவங்களுடைய இந்த புது கவர்மெண்ட் இப்போ மறுபடியும் அந்த சவுதி வஹாபி கூட்டணி வந்து என்ன இருக்கு, உருவாயிருக்கு. இப்ப இந்த சவுதி வஹாபி கூட்டணின்னு சொன்ன உடனே அந்த முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட அந்த கூட்டணியை வந்து தொடர்புபடுத்தாதீங்க. அந்த கூட்டணிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது எமிரேட்ஸுடைய திரியாவுடைய ஆட்சி, அந்த ஆட்சிக்கு நம்ம இது பண்ணலாம். இது நஜுதுடைய ஆட்சியை தான் நம்ம குறிப்பிடுறோம். அப்போ இனி வர்ற இனி கண்டினியூ பண்ற எல்லா வார்த்தைகள்லையுமே சவுதி வஹாபி ஆட்சின்னு சொன்னா நஜுதுடைய ஆட்சியை புரிஞ்சுக்கங்க. திரியாவுடைய ஆட்சி, அந்த பெரியவங்க செஞ்ச அந்த ஆட்சியை வந்து பொருளை வந்து எடுத்துக்காதீங்க. இப்ப இந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல இந்த நஜுதுடைய ஆட்சி உருவாச்சு இல்லையா, அதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் வந்து நடக்குது. அந்த என்ன சம்பவம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கம் தொடங்கப்படுது. இந்த இயக்கத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து ஒரு இயக்கம் தொடங்கப்படுது. தியோடர் ஹெசல் அப்படிங்கிறவர் வந்து ஒரு இயக்கத்தை தொடங்குறாரு. இதுல யாரெல்லாம் உறுப்பினரா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த கசாரியன் ஜூஸ் இருந்தாங்க இல்லையா, அந்த ஜூஸ் இருந்தாங்களா, அவங்க வந்து பிரான்ஸ்ல, பிரிட்டன்ல, இவங்கெல்லாம் பல இடங்கள்ல இவங்க இழிவுக்கும் கொடுமைக்கும் ஆளாயிட்டே இருந்தாங்க. யூதர்களோட சேர்ந்து இவங்க அடிச்சு அவ்வளவுதான் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த யூதர்கள் இந்த ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட்ல சேர்றாங்க. அதே மாதிரி இந்த சிலுவை வீரர்கள் இருந்தாங்கல்ல, அவர்கள் வந்து இந்த ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட்ல சேர்றாங்க. அந்த கத்தோலிக்கர்களும் அந்த கிறிஸ்தவர்கள், அந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் இருந்தாங்கல்ல, அவங்க யாருமே இதுல சேரல. இந்த ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, நேரா உஸ்மானிய கிலாஃபத்து அவர் அமீர்கிட்ட போறாங்க. அந்த இவங்க போய் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கலீஃபா இடத்துல ஜெருசலம் வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க, அதுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருள் உதவி வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத அவங்க வந்து விலைக்கு கேட்குறாங்க. அப்போ அதாவது ஏன் இப்படி விலை கேட்குறாங்க அப்படின்னா, இவங்களால சண்டை போட்டு வாங்குறதுக்கு உண்டான அந்த கெப்பாசிட்டி வந்து இவங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விலைக்காவது கொடுத்துருங்க, அதாவது ஒரு டீல் மாதிரி பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உஸ்மானிய கில கலீஃபா வந்து அதுக்கு கலீஃபா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கிலாஃபத்தை வீழ்த்திட்டு தான் நீ இதை வாங்க முடியுமே தவிர எங்கள் கையில் அதிகாரம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இதை ஒரு காலத்துலையும் உனக்கு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. அப்போ இது செஞ்சதுக்கு டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமும் இவர்களால் வந்து என்ன பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் வந்து இவங்களால தொடுக்க முடியல, அமைதியாகவே இருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து இவங்க அமைதியாக இருக்காங்க. இப்போ இந்த ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட்டுடைய அஜெண்டாவே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜெருசலத்தை வந்து மீட்டெடுக்கணும், ஜெருசலத்தை வந்து யூதர்களை வந்து அங்கே குடியேறக்கூடிய விதமாக மாற்றி அமைக்கணும், யூதர்கள் குடியிருக்கும் பகுதியாக ஜெருசலத்தை கொண்டு வரணுங்கிறது தான் அது அஜெண்டா. அப்போ இந்த அஜெண்டா வந்து ஏன் இவங்க கையில் எடுக்கணும், இவங்களுக்கு என்ன அப்படி யூதர்கள் மேல பாசம்? இப்போ இதற்கு பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து தஜ்ஜால் வந்து இவர்களை இயக்கிறான். ஸோ இவர்களுக்கு வந்து தஜ்ஜால் தான் லீட் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அவன் மெஸ்ஸியா அப்படின்னு சொல்லி தான் அவன் தன்னை வந்து வெளிப்படுத்துறான். அது மெஸ்ஸாயாவுடைய வேலையே என்ன அப்படின்னா, யூதர்களுக்கு உண்டான அந்த ஜெருசலத்தை வந்து மீட்டு கொடுக்கறது. ஸோ அது வந்து மெஸ்ஸாயாவை அவன் பேக் போன்ல இருந்து முன்னாடி ஃப்ரண்ட்ல இவங்களை நிற்க வச்சு இவர்கள் மூலமாக ஜெருசலத்தை மீட்டு கொடுக்குறான் அப்படிங்கிற ஒரு தியரியை வந்து இவர் சொல்றாரு. யாரு? இம்ரான் ஹுசேன் சொல்றாரு. இது ஒரு ஒரு கணிப்பு தானே தவிர இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் ப்ரூஃப் பண்ண முடியாத தவிர, ஆனால் இது வந்து கொஞ்சம் யோசிக்கும் விதமாக ஒன்று இருக்கு. ஏன்னா சம்பந்தம் இல்லாமல் இவ்வளோ பெரிய உயிர் பலி கொடுத்து இவ்வளோ ஆயிரம் வருடங்களாக பாடுபட்டு இவர்கள் மேலே இறக்கப்படணுங்கிற அவசியமே இல்லை இல்லை இவங்களுக்கு. ஸோ அந்த ஒரு ஆங்கிள் வந்து அவர் வந்து சொல்றாரு. அதுவும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. இதுதான் ஒரு விஷயம். இப்போ இந்த நேரத்தில் பாருங்க, இதுல அந்த quran வசனத்து கூட பார்த்தீங்கன்னா கூட இந்த ஒரு சம்பவம் வந்து பொருந்தது. எப்படின்னா, இப்போ இவங்க ஆசைப்படுறாங்க ஜெருசலத்தை வந்து நீங்க கொடுத்துருங்க அப்படின்ட்டு. ஆனால் கலீஃபா என்ன பண்றாரு, மறுத்துறாரு. அவங்களால வந்து அதை அடைய முடியல. அப்போ இவங்க யாரு? யாஜூஜ் மாஜூஜுடைய கூட்டத்தினர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அப்போ யாஜூஜ் மாஜூஜுடைய கூட்டத்தினர்னால முயற்சி பண்ணா கூட இப்ப என்ன பண்ண முடியல, யூதர்களை அந்த இடத்திற்கு குடி வர வைக்க முடியல. அதே யாஜூஜ் மாஜூஜ் பலம் கொண்டு நல்ல பலசாலியா ஆகி உலகத்துடைய உயரமான பொறுப்புகள் அவங்க கையில வரும்போது இப்ப என்ன ஆயிரும், அந்த ஜெருசலத்துல குடியேறுவது பாசிபிள் ஆயிரும். ஸோ அதுதான் சொல்றோம் இல்லைங்க, குல்லு ஹதபின் என்சிலூன் அப்படின்னு இருக்குல்ல, ஒவ்வொரு ஹதஃப்லையும் வந்து அவர்கள் பரவி விடுவார்கள், ஒவ்வொரு உயரத்திலும் அவர்கள் பரவி விடுவார்கள் அப்படின்னு. அதாவது மேல் பதவிகள் எல்லாத்துலயுமே யாஜூஜ் மாஜூஜ் வந்துருவாங்க அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல வந்து அந்த வச அந்த வசனத்துல அப்படி ஒரு மீனிங்கும் இருக்கு. ஸோ அந்த அந்த மீனிங் அப்படி இருக்குன்னு தான் சொல்றோமே தவிர அதுதான் மீனிங்னு நம்ம சொல்லலாம். அது பல பொருள் கொண்ட ஒரு வசனம் அப்படிங்கும்போது அந்த ஒரு கோணமும் அதுல இருக்குங்கும்போது அந்த கோணத்துல நாம சிந்திங்க அப்படின்னு தான் சொல்றோம்.
அப்போ இதுல வந்து என்ன அப்படின்னா, இப்போ மேல் பதவி அவங்களுக்கு எப்போ கிடைக்குது? பின்னாடி அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர், இந்த காலகட்டங்கள்ல தான் அவங்களுக்கு பதவி கிடைக்குது. அதுக்கப்புறம் அவங்க தான் ஐநா சபையை நிறுவுறாங்க, அவங்க தான் கரன்சி சிஸ்டம் கண்ட்ரோல் பண்றாங்க, அவங்க தான் உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த பதவிக்கு வராங்க. அது வரைக்கும் வந்து இவங்க இல்லை. ஏன்னா உஸ்மானிய கிலாஃபத் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மலை வந்து மிகப்பெரிய ஒரு யானையை வீழ்த்த வேண்டிய நேர தேவை வந்து அவங்களுக்கு இருக்கு. அதுக்கு முன்னாடி அவங்க கிறிஸ்தவ மதத்தை என்ன பண்ணாங்க, டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. அது ஏற்கனவே ரெண்டு துண்டா போய் கத்தோலிக்கர்கள் தனி, ஆர்த்தடாக்ஸ் தனின்னு போய் அதுல இருந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா துண்டா போய் என்னவா போயிட்டாங்க, புரோட்டஸ்டன்ட் தனி, கத்தோலிக்கர்கள் தனி, ஆர்த்தடாக்ஸ் தனின்னு சொல்லி மூணு துண்டா போய் அதுக்குள்ள சப்டிவிஷனா நிறைய பிரிஞ்சதுனால அவர்களுடைய பலம் குன்றி போய் அவங்க ஒண்ணும் இல்லாம தான் இருந்தாங்க. ஆனா முஸ்லிம்கள் அக்கீதா ரீதியாகவும் ஃபிகா ரீதியாகவும் பிரிவுபட்டு இருந்தாலும் ஆட்சி ரீதியாக ஒரு ஒரு குடைக்கு கீழே இருந்தாங்க. இந்த ஒரு ஒற்றுமையா அவங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருந்தது. அவர்களால் ஒன்றும் பண்ண முடியாம இருந்தது. ஸோ இந்த நேரத்தில் அவங்க பலவிதமான சூழ்ச்சிகளை வந்து கொள்றாங்க. அப்போ இந்த நேரத்தில் ஒரு அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமா அவங்க எதை பார்க்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சவுதி வஹாபி கூட்டணி வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல மறுபடியும் அந்த நஜிது பிரதேசத்துடைய ஆட்சியை வந்து அவங்க உருவாக்குனாங்கல்ல, இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் வியூல இருந்து அவங்க பாக்குறாங்க. என்ன அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இவங்க பல வாட்டி வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஹரமைன்கள் மேலையும் தாயிஃப் மேலையும் தாக்குதல் தொடுத்து அந்த ஊர்களை வந்து பிடிச்சிருக்காங்க. இவர்களுக்கு ஹிலாஃபத்துடைய அந்த ஒரு அருமையும் வந்து இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு கலீஃபா இடத்துல சண்டை போடுறதுங்கிறது வந்து தாய்க்கு எதிராக கத்தி எடுத்துட்டு போய் சண்டை போடுறது சமம். ஸோ அந்த ஒரு வேலையும் வந்து இவங்க எதிராக செய்யறாங்க. அப்போ கிலாஃபத்துக்கு எதிராக இவங்க கிளர்ச்சி பண்றதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகுதியை பார்க்கறாங்க. ஆனா இவர்கள் இடத்துல என்ன இல்லை, மக்கள் செல்வாக்கு இல்லை. ஏன் அப்படின்னா இவர்கள் இடத்துல கடும்போக்கு சிந்தனை. இன்னைக்கும் பாருங்க, பொதுவா வந்து இந்த வஹாபிசம் அந்த கான்செப்ட், வஹாபிசத்துடைய அந்த சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அவங்க ரொம்ப கடுமையா நடந்துக்கிறதுனால பெரும்பான்மை முஸ்லீம்கள் இடத்துல பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம்லாம் வந்து இருக்கிறது இல்லை. அது வந்து பயங்கரமான ஒரு அது ஒரு நல்ல ரொம்ப ஒரு அதிருப்தியான ஒரு சூழ்நிலை தான் வந்து இப்போ நம்ம இந்தியாவில இங்கே பார்க்குறோம்ல, எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து ஒரு அதிருப்தியான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கும். என்னதான் இங்க இருக்கிற ஒரு நார்மல் muslim வந்து ஹரமுக்கு போனா கூட அவன் வந்து ஒரு மனசு ஒத்துல அந்த இடத்துல வந்து அவன் நடக்கிறது இல்லை, அவன் வந்து ஒரு அதிருப்தியிலே தான் இருக்கிறான். இவங்க இடத்துல ஹரமுடைய நிர்வாகம் இருக்கு அப்படிங்கிறது. ஸோ விஷயம் என்னன்னா, இவர்களை பயன் இவர்களுக்கு பின்னாடி மக்கள் திரள மாட்டாங்க. உஸ்மானிய கிலாஃபத்தை வீழ்த்துவதற்கு போதுமான அளவுக்கு சக்தி வந்து இவர்களிடத்துல இல்ல. அப்ப இவங்களை பயன்படுத்துறது இவங்க தேவையும் படுறாங்க, ஆனா இவர்களை பயன்படுத்தவும் முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ இவர்களை என்ன பண்றாங்க, அப்படியே சைட்ல பிரிட்டிஷ் வந்து வச்சிடறாங்க. அதான் இந்த சைனிஸ்ட் மூவ்மெண்ட் அப்படியே வந்து அவங்க வச்சிடறாங்க. அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன பண்றாங்க, இன்னும் அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உஸ்மானிய கிலாஃபத்தை பல வித பல பல இடங்கள்ல இருந்து ஒரே நேரத்துல தாக்குதல் பண்றாங்க. முதல் தாக்குதல் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் தாக்குதல் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உஸ்மானிய கிலாஃபத் மேல ஒரு மிகப்பெரிய போரை வந்து அவங்க திணிக்கிறாங்க. இந்த போர் பாத்தீங்கன்னா முதலாம் உலக போர் அப்படின்னு சொல்லி பரவலா அறியக்கூடிய போர். இந்த போருக்கான அசல் காரணம் கூட என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த விஷயங்கள் எல்லாமே பாருங்க, இதெல்லாம் இந்த இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வரலாற்று நிகழ்வுகள் எல்லாருமே எல்லாமே வந்து ஒரு ஆதாரபூர்வம் இல்லாத விஷயங்கள்லாம் கிடையாது. இது ஏகப்பட்ட ஆர்டிகல்ஸ், ஏகப்பட்ட அந்த ஆவணங்களை வச்சு ஒரு புத்தகமா வந்து இவர் வந்து தொகுக்கிறார். யார்? இம்ரான் ஹுசேன் அவங்க வந்து ஒரு புத்தகமா தொகுக்கிறாங்க. அந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா இந்த கிலாஃபத்தும் சவுதி வஹாபி கூட்டணி அப்படின்னு சொல்லி, சவுதி வஹாபி கூட்டணி அரசு அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்காரு. இந்த புக்கு வந்து இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான புக்கு கிடையாது. இது வந்து அவர் வந்து பிஹெச்டி பண்றதுக்காக ஒரு யூனிவர்சிட்டியில இதை வந்து சிலபஸாக தேர்ந்தெடுத்து அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சில்லறன்னு நினைக்கிறேன், எழுபத்தி எட்டு இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் அவர் வந்து அந்த தன்னுடைய ஆய்வு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்கிறார். அதை வந்து புக்காக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல வந்து அதை வந்து வெளியிடுறார். ஸோ இந்த புக்கில் இருக்கிற ஆவணங்கள் எல்லாமே வந்து ஆதாரபூர்வமான தகவல்கள். ஸோ இதில் சொல்லப்படுற இது எல்லாமே வந்து ஒரு கட்டுக்கதை, இவங்கெல்லாம் அப்படி பண்ணல அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்க அந்த புக்கை வாங்கி பாருங்க. அதுல இருந்து அவர் வந்து எந்தெந்த பகுதியிலிருந்து சான்றுகள் எடுத்தோம் அப்படிங்கிற சொல்றாரு. அதாவது நடந்த ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளுக்கும், உதாரணத்துக்கு முதலாம் உலக போர்ல வந்து நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றோம் அப்படின்னா அந்த சம்பவம் வந்து இதுல இதுல நடந்தது, இந்த இந்த ரெக்கார்டில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த எல்லா ரெக்கார்டுமே அவர் வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில் எல்லாமே கிராஸ் வெரிஃபை பண்ண முடியும். எதுவும் கட்டுக்கதை கிடையாது, உண்மை நடந்தது மட்டும் சொல்றோம். அதே மாதிரி நீங்க சொல் நான் சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து என்சைக்ளோபீடியால, விக்கிபீடியால கூட நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு தான் டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு. நான் சொல்றது டேட்டு வருஷம் கொண்டு சொல்றதுனால அந்த டேட்டு வருஷத்துல அது நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத நீங்க ஊர்ஜிதம் பண்ண முடியும். வாயில அப்படியே போற போக்கில் அடிச்சுட்டு போற அந்த கதைகள் கிடையாது. ஏன்னா நமக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் வந்து எந்த ஒரு அரசாங்கத்து மேலேயோ எந்த ஒரு சவுதி கவர்மெண்ட் மேலேயோ இல்லை வேற யார் மேலேயும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சவுதியை வந்து நம்ம உயிரா நேசிக்கிறோம். ஏன்னா வந்து ஹரமுடைய நிர்வாகம் வந்து அந்த ஹரம் அங்க இருக்கு, புரியுங்களா? இங்க வந்து யார் அதை ஆட்சி பண்ணாலும் ஹரமுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒவ்வொரு முஸ்லீமும் துடிச்சு போயிடுவான், அவனால வந்து தாங்க முடியாது. அவர்கள் நல்லா இருக்கணும், அவர்கள் திருந்தணும், அல்லாஹ்வுடைய அருளுக்கு கீழே வரணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுறோமே தவிர, இப்ப நடக்கிற நிகழ்வுகள் பார்த்து கூட பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் மத்தியிலே ஒரு கடுமையான ஒரு அதிருப்தி வந்து இருக்கு. ஏன்னா வந்து விபச்சாரம், என்ன சொல்றது, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், இந்த மாதிரியான வெள்ளைக்காரர்கள் வந்து இன்னைக்கு வந்து அவங்க ரொம்ப அங்கே ஆட்டம் போடுறதா இருக்கட்டும், அந்த மிகப்பெரிய ஒரு சைத்தானியத்தான வேலைகள்லாம் வந்து சாத்தானிக்கு ஊர்வலமே பப்ளிக்கா அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு முஸ்லீம்களுக்கு மிகவும் வேதனை தரக்கூடியதா இருக்கு. அதற்காக சவுதி அழிஞ்சு போயிடணும், சவுதி நாசமா போயிடணும் அப்படின்லாம் யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதருடைய பூமி அது, அது நம்முடைய புனித பூமி, அதை காக்க வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. நாம அந்த செயல்களை, தவறான செயல்கள்ல இருந்து விட்டு விலகி மறுபடியும் உம்மத்துக்கே சவுதி லீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசை தான் வந்து எல்லாரும் போல எனக்கும் இருக்கு அப்படிங்கறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சவுதி ஹரமுறை வச்சு தான் இன்னைக்கு வந்து முஸ்லீம்களை ஒன்றுபடுத்த முடியும். ஹரமுடைய நிர்வாகம் முடிவு எடுத்தது அப்படின்னா வாங்க நம்ம எல்லாம் இன்னைக்குல இருந்து ஒன்னாவும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஒருங்கிணைக்கிறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்லிக்கிறோம். அப்ப விஷயம் என்ன அப்படின்னா, முதலாம் உலக போர்ல உஸ்மானிய கிலாஃபத்தை என்கேஜ் பண்ணணும், அவருக்கு அவங்களாம் அதுல பிஸியா வச்சிருக்கணும். அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஜெருசலம் அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணணும், கேப்சர் பண்ணிடணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. ஸோ அதுக்காக சும்மா போய் போர் தொடுக்க முடியாது, காரணமே இல்லாம போய் அங்க போர் தொடுக்க முடியாது. ஏன்னா உஸ்மானிய கிலாஃபத்துக்கு நட்பு நாடுகள் இருந்தது. உஸ்மானிய கிலாஃபத்துக்கு நட்பு நாடுகள் அப்ப இருந்தது பாத்தீங்கன்னா ரஷ்யா இருந்தது, நிறைய சின்ன சின்ன நாடுகள் வேற வேற நாடுகள் இருந்தது. அது இல்லாம இவங்களுடைய ஆர்மியும் ரொம்ப பெருசு. ஸோ போர் ரொம்ப பெருசா இருக்கணும் அப்படின்னா நாலஞ்சு நாடுகள் சேர்ந்து தாக்கணும். வெறும் பிரிட்டன் தாக்கிச்சு அப்படின்னா இந்த போர்ல என்ன ஆயிரும், பிரிட்டன் தோத்துரும் உஸ்மானிய கிலாஃபத்துக்கிட்ட. ஸோ அதனால இவங்க சூழ்ச்சி என்ன பண்றாங்க, அதான் இவங்களுடைய சூழ்ச்சி தானே எல்லாமே. இந்த நைன் லெவனே எடுத்தீங்கன்னா ஒரு சூழ்ச்சி பண்ணி தான் ஆப்கானிஸ்தான் வந்து தாக்குறாங்க. ஒரு காரணம் இல்லாம ஆப்கானிஸ்தான்ல இஸ்லாமிய ஆட்சி வந்துருச்சு, எங்களுக்கு இவங்க இருக்கிறது பிடிக்கல, அதனால இவங்களை நாங்க நீக்க போறோம் அப்படின்னா உலகம் வந்து ஒத்துக்காது. அதுக்கு பதிலாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்கணும். அப்போதான் ம- மக்கள் எல்லாருமே வந்து அவர்களை அடிச்சு கொல்றதை வந்து நியாயப்படுத்தி அதை சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி தான் சதாம் ஹுசேன் விவகாரத்துல என்ன பண்ணாங்க? சதாம் ஹுசேன் வந்து எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு வந்து பிசினஸ் டீலிங் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படி சொல்லி அவரை கொல்ல முடியும்? கொல்ல முடியாது. மிகப்பெரிய ஒரு மாஸ் வெப்பன் வச்சிருக்காரு, உலக மனித குலத்திற்கே தீங்கு இழைக்கக்கூடிய ரசாயன ஆயுதங்கள் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லி அதன் காரணமா முஸ்லீம்கள் ம- எல்லா இடத்துலையும் ஒப்புதல் வாங்கி அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, போருக்கு வந்து தொடுக்கிறாங்க. ஸோ அதே பொ- இவங்களுடைய ஸ்டைலே ஒண்ணுதான், பொய், பித்தலாட்டம், ஏமாத்து. அதுதான் தஜ்ஜாலுடைய குவாலிஃபிகேஷனும். தஜ்ஜாலுங்கிறவனே என்ன பொய்யன் தானே. அப்ப அவனுடைய பொய் சாதாரண பொய்யா இருக்காது, பிரம்மாண்டமான பொய்களா இருக்கும்.